எப்பவுமே வந்துட்டு குழந்தை பருவத்திலேயே இவ்வளோ ஞானமா அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு நாலேஜபிளான பொண்ணாக இருப்பாங்க. என்ன வயசானாலும் நீ திருந்தவே மாட்டியாலாம் திட்டு வாங்குறதெல்லாம் யாராக இருப்பாங்க அப்படின்னா மீனத்தில் பிறந்த பெண் பிள்ளைகளாக இருப்பாங்க.
மீனமாக தான்
ரொம்ப கத்துறவன் ஆடுறவனை கூட நம்பிடலாம், அந்த அமைதியாக இருக்காள நம்பவே கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
கண்டிப்பா.
உண்மையிலே உள்ளுக்குள்ள வந்து திட்டம் போடுறவாங்கன்றவாங்க மாதிரி இவங்க நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ இனி என் கல்யாணத்துக்கு அப்புறம் என் புருஷன் என்னை மதிக்கணும், அவன் மதிச்சானா நான் என்ன வேணா பண்ணுவேன் அவனுக்கு, இல்லையா எனக்கு அவன் தேவை கிடையாது அப்படின்ற அளவுக்கு டிவோர்ஸ்க்கு கூட போகிறதுக்கு யாரு அப்படின்னா ஒன்று தங்கம் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு தங்கம்னு வைரன்ற அளவுக்கு சேர்க்குறவங்க இவங்க தான். எதுவுமே வேணாம் சிம்பிளாக இருந்தாலும் போதும் சந்தோஷப்படுறதும் இவங்க தான்.
ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட சந்தோஷப்படுற ஒரு
அதாவது தனக்காக வாழாமல் தன்னுடைய உறவுகளுக்காகவே வாழக்கூடியவங்க யார் அப்படின்னா மீனப்பெண்கள் தான்.
மீனராசிக்கார பெண்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? திருமணத்துக்கு அப்புறமும் அவங்களுடைய குணங்கள் என்ன மாதிரியானங்களா இருக்கும்?
பொதுவாக மீனராசி எடுத்துட்டோம், காலபுருஷனின் 12ஆம் இடம் சொல்லக்கூடியது மீனராசி. ஸோ குருவினுடைய ஆட்சி பெற்ற வீடு. இந்த இடத்துல சுக்கிரன் தான் உச்சம் முடிகிறார், புதன் நீச்சம் முடிகிறார். இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எப்பவுமே வந்துட்டு குழந்தை பருவத்திலேயே இவ்வளோ ஞானமா அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு நாலேஜபிளான பொண்ணாக இருப்பாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே சேட்டை என் பொண்ணு தாங்க, நண்டு மாதிரி பிறந்துட்டு அநியாயம் பண்ணுது அப்படின்வாங்க. எல்லாத்தை பற்றினும் ஒரு தெளிவான ஒரு ஞானம் இருக்கும். நம்ம எப்படி நிறைய கடவுள் மார்க்கத்தில் பார்க்குறோம் இல்லையா, சின்ன வயசுலேயே வந்துட்டு கடவுளை பற்றின சிந்தனைகள் நிறைய விஷயங்களுக்குள்ளே போய் தேடுறது, இதெல்லாம் யாராக இருப்பாங்க அப்படின்னா இந்த பிள்ளைங்களா இருப்பாங்க. இவங்களோட குணாதிசயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குழந்தைத்தனம்னு வாங்கல, என்ன வயசானாலும் நீ திருந்தவே மாட்டேங்கலாம் திட்டுவாங்க, அதெல்லாம் யாராக இருப்பாங்க அப்படின்னா மீனத்தில் பிறந்த பெண் பிள்ளைகளாக இருப்பாங்க.
மீனமாக தான் இருக்கும்.
நிறைய அந்த குழந்தைத்தனம் அவங்ககிட்ட மாறவே மாறாது. அவங்க அது வந்து ஒரு சைல்டிஷாகவே ஃபீல் பண்ணக்கூடிய நிலைகளை அவங்க உருவாக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கும்போது இதுக்கு ரெண்டாம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா மேஷவோட வீடாக வரும். இங்கே செவ்வாவோட வீடு, சூரியன் வந்து உச்சமடைகிறார், சனி நீச்சமடைகிறார். சில பேருக்கு வந்து கெரியர் எனக்கு ஒர்க் பண்ணணும் ஆசை இருக்குது, பட் ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்பு, அவருக்கு வந்து நல்லாவே இருக்கார், பட் எனக்கு வேணான்றாங்க, எனக்கு அது எனக்குன்னு ஒரு நிலை இருக்குது, பட் அதை தடுக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற அளவுக்கு ரொம்ப இறுக்கமான நிலைக்கு மாறுறது.
வேணான்னு தடுக்கிறாங்க.
நிறைய பேருக்கு குடும்ப வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் 1க்கு 2 லைஃப்பில் போய் லாக் ஆகிறதுலாம் ஏன்னா இந்த ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் சூரியன் உச்சமடைறதுனால இவங்களுக்கு ஆல்ரெடி சுக்கிரன் உச்சம், ஆசை அபிலாசைகள் அதிகம் இருக்கக்கூடிய பெண். இப்போ வந்து உங்களுக்கு இதெல்லாம் இங்கே கொண்டு வந்து வரும்போது என்ன ஆகும், நீ என்ன பண்ணிட்ட, உனக்கு என்ன தெரியும், நீ உங்கள் அப்பா வீட்டில் என்னதான் பெரிய ஆளாக இருந்துட்டு போ, ஆனால் பட் இங்கே வந்து நீ இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்களும் சுதந்திர விரும்பியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். பட் இவங்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, எப்பயுமே வந்துட்டு என்னோட வாழ்க்கை அடுத்து என்ன அடுத்து என்னன்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளைகளாகவும் இருப்பாங்க. அதாவது பயம், தீ சுடும், இது வந்து ரொம்ப வேகமானது, இது ஆபத்தானது அப்படின்லாம் சொன்னாலும் கேட்டுக்க மாட்டாங்க. என்னதான் இருக்கு அப்படின்றத இறங்கி பார்க்கக்கூடாங்க. அப்போ இறங்குனா நமக்கு அதுக்கான நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கும்ல. ஸோ ரெண்டுத்தையுமே பார்க்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா மீனராசி பெண் பிள்ளைகள் தான்.
Meenam. மீனராசிக்கார பெண்களுடைய கெரியர் என்ன மாதிரி இருக்கும்?
இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அட்வைசராக இருப்பாங்க, ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க. தங்கம் நகை சம்மந்தப்பட்ட இடங்கள்ல ஒர்க் பண்ணக்கூடிய நிலைகள். சில பேர்லாம் இப்போ பார்க்குறோம்ல, விலையுயர்ந்த ரத்தினங்கள்லாம் வச்சுட்டு நம்ம அதெல்லாம் வந்து இப்போ இருக்கவங்களாம் ரொம்ப மார்க்கெட்டிங்லாம் ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ணுறது இதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் யாராக இருக்கும்னா இவங்களா இருப்பாங்க. மீனராசி பெண் பிள்ளைகளுக்கு ஒத்து வரும். அதே மாதிரி வந்து படிப்பறிவு, மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்கணும்னா அப்போ நான் எந்த அளவுக்கு நாலேஜபிளாக இவங்க இருக்கணும்.
டேலண்டடாக இருக்கும்.
ஸோ அந்த நாலேஜபிளாக இருக்கவங்க, அதுமாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸாக இருக்கிறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் ஒர்க் பண்ணுறது, அதே மாதிரி ஓன் பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணுறது இருக்கும். மற்றவங்களுடைய மனசை படிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே வந்துட்டு ஒரு மாதிரி லோன்லியாக இருப்பாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப கத்துறவன் ஆடுறவனை கூட நம்பிடலாம், அந்த அமைதியாக இருக்காள் நம்பவே கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
கண்டிப்பா.
உண்மையிலே உள்ளுக்குள்ளே வந்து திட்டம் போடுறவாங்கன்றவாங்க மாதிரி இவங்க நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு தனிமை இருக்கும். அந்த தனிமை தான் இவங்களை வந்து லவ்வபிள் லைஃப்பில் போயிட்டு ரொம்ப லாக் ஆகுறதும் இவங்க தான். எதுவுமே வேணான்ற அளவுக்கு ஒதுங்கி போகிற ஒரு ஞான மார்க்கத்தை கொடுக்குறதும் இவங்களுக்கு தான். ஸோ ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடிய நபர்கள்.
மீனராசிக்கார பெண்களுடைய லவ் பண்ற பர்சனாக இருக்கட்டும், ஹஸ்பண்ட்ஸாக இருக்கட்டும், என்ன மாதிரியான கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம், அவங்க கோவமானாங்கன்னா அப்படின்னா எந்த மாதிரியான இடங்களுக்கு கூட்டு போகலாம், அவங்கள எப்படி சாந்தமாக்கலாம் அப்படின்றதையும்
இவங்களை வந்துட்டு என்னன்னா அந்த காரசாரமான விஷயங்கள் அப்படின்னுவாங்க இல்லையா, இவங்களை வந்து ரொம்ப ஒரு பேம்பரிங் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சுயமரியாதை, கௌரவம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க எல்லாரையும் விட. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம். ஸோ இனி என் கல்யாணத்துக்கு அப்புறம் என் புருஷன் என்னை மதிக்கணும், அவன் மதிச்சானா நான் என்ன வேணா பண்ணுவேன் அவனுக்கு, இல்லையா எனக்கு அவன் தேவை கிடையாது அப்படின்ற அளவுக்கு டிவோர்ஸ்க்கு கூட போகிறதுக்கு யாரு அப்படின்னா
இந்த மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்ற
மிதியாதே அப்படின்றத கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க யாருன்னா மீனராசி பெண் பிள்ளைகள் தான். ஸோ ஃபஸ்ட்டு மதிப்பு மரியாதை எதிர்பார்ப்பாங்க, அவங்களுக்கான கௌரவம். என்னதான் இருந்தாலும் அவங்க பிறந்த வீட்டை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ அதை வந்து அவங்க குறை சொல்லாமல் இருக்கணும். அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து அதை குறை சொல்லாமல் இருந்தாலே அவங்களுக்கு போதுமானது. ஸோ இவங்களுக்கும் வந்து நேச்சுரல் லவ்வராக இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லவ் பண்ணுற ஒரு விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த குழந்தைங்க ஆல்ரெடி இவங்களே குழந்தை மனம், அந்த குழந்தைங்களை ரொம்ப விரும்புவாங்க. சின்ன பசங்களுக்கு நம்ம விளையாட்டு சொப்பு சாமான் வாங்கி கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி எந்த ஏஜ்லேயும் சரி இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தன்மைகளை வந்து சின்ன ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸைட் ஆகும் இல்லையா, சொப்பு சாமான்லாம் வச்சுருக்காங்க, ஒரு பொம்மைங்கள்லாம் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் எக்ஸைட் ஆவாங்க. இந்த மாதிரி கிஃப்ட் கூட பர்த்டேக்கு வந்து கொடுக்கணும், செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றத எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மரியாதை இது ரொம்ப முக்கியம். எங்கே போனால் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னா உயரமான மலை பிரதேசங்கள், ரொம்ப வந்துட்டு ஹில் ஸ்டேஷன்ஸ், அதே மாதிரி ஆன்மீக சுற்றுலா தலங்கள் போகிறது, இதெல்லாம் இவங்க ரொம்ப விரும்புகிறவங்களா இருப்பாங்க.
ஹில் ஸ்டேஷன்.
ஸோ அந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தாங்களாலும் சரி, ரொம்ப அழகாக மிடுக்காக இருக்கணும். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் அழகாக மிடுக்காக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப காஸ்ட்லின்றதை விட ஒன்று தங்கம் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு தங்கம்னு வைரன்ற அளவுக்கு சேர்க்குறவங்க இவங்க தான். எதுவுமே வேணாம், சிம்பிளாக இருந்தாலும் போதும் சந்தோஷப்படுறதும் இவங்க தான்.
சின்ன சின்ன விஷயத்துல கூட சந்தோஷப்படுற ஒரு
ஸோ கரெக்டான அது நேரம் சூழ்நிலைகளை பொறுத்து இவங்களுடைய குணாதிசயங்கள் மாறுபடும். அதாவது தனக்காக வாழாமல் தன்னுடைய உறவுகளுக்காகவே வாழக்கூடியவங்க யார் அப்படின்னா மீனப்பெண்கள் தான். என்னன்னா அவங்க குடும்பத்துக்காக, அதாவது எனக்காக நான் என்ன வாழ்ந்தேன்னு எனக்கே தெரியலங்க. என்னோட அப்பா அம்மாவுக்காக என்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணேன், என் ஹஸ்பண்ட்காக என்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணேன், இன்னைக்கு என் பிள்ளைங்களுக்காக தியாகம் பண்ணுறேன்னு நிறைய டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. அவங்களோட குடும்பம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம், அவங்களுடைய கௌரவம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த குடும்பத்தை சார்ந்த பொண்ணு இப்படி ஆயிடுச்சான்றது வந்து அந்த ஒரு ஃபீல் வந்துடக்கூடாதுன்றக்காகவே ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்க எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டு வாழ்ந்தாங்கன்னா அப்படி வாழ்க்கை அமையுது. நிறைய பேருக்கு இந்த எதிர்பார்ப்புகளை குறைக்காம எல்லாமே வந்து நம்ம இஷ்டத்துக்கு இருக்கணும்னு நினச்சிட்டு போகும்போது தான் நிறைய பேர் ரெண்டாவது லைஃப்குள்ளே போகிறது, பிரச்சனைகளை அனுபவிக்கிறது, இதெல்லாம் உண்டு. அந்த நேரம் தவறாமே ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் உச்சம், அப்படியே ஆன் டைம் ஆன் டைமுக்கு இருப்பாங்க. பஞ்சுவாலிட்டி பயங்கரமாக ஃபாலோ பண்ணுவாங்க. இது கரெக்டான லைஃப் பார்ட்னர் அமையலன்னு வச்சுக்கோங்க, காலி தான்.
காலி தான்.
ஸோ நிறைய பேருக்கு அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும்.
நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம் இல்லையா? இந்த ராசிக்கார பெண்களுடைய குணங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெண்கள் வந்து ஏன் முன்னாடி இப்படி இருக்காங்க, என்னை லவ் பண்ணும்போது என் பொண்ணு அப்படி இருந்தா, இப்போ பாரு கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி மாறிட்டான்ற புலம்பல் வந்து ஆண்கள் நிறைய புலம்பி நம்ம நிறைய கேட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த வீடியோவில் அதுக்கான எல்லா தீர்வுமே இருக்குது. நீங்கள் திருமணம் ஆயிருந்தாலும் சரி, லவ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய மனைவியாக இருக்கட்டும் காதலியாக இருக்கட்டும், என்ன ராசி அப்படின்னு பார்த்துட்டு இதுக்கப்புறம் என்ன மாதிரியான தவறுகள்லாம் பண்ணக்கூடாது, அவங்களை கூல் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்றத ரொம்ப அழகாகவே மேம் சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு பொதுவாக பெண்களுக்கு என்ன மாதிரியான கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்து இனிமேல் கரெக்டாக அந்த மாதிரியான கிஃப்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிருவீங்க. ஒரு அழகாக காதல் ஜோதிடர் அப்படின்றதுக்கான அந்த அடையாளத்துக்கு ஏற்ற மாதிரியே வந்து கிஃப்ட் கூட சொல்லியிருக்காங்க அப்படின்றது நம்ம eshwari மேமா தான் இருக்கும். இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ அழகாக ஒன்று ஒன்றையும் தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
இதே மாதிரி காதல் விஷயங்களா இருக்கட்டும், நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லையா, இது தொடர்ந்து அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.